மெதுவா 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 மெதுவானே. மெதுவா மெதுவா. ஏய் ஓட்டியா மாப்பிள்ள ஓட்டியா. மெதுவானே மெதுவானே மெதுவா. போட்டேன் போட்டேன், லைட்டாக போட்டேன். ஹலோ ஹலோ, ஆ எடுக்கலையா? சரி சரி, மேலே நீ மேலே மேலே போ, நான் சொல்கிறேன். போ போ, போட்டு போட்டு போட்டு, லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு. ஆ மேலே புது பேக் ஒன்று இருக்கும். ஆ அந்த கார்னர் ரைட் சைடு கார்னரில் பாரு, மேலே அது பெட்டிக்கு மேலே கிடக்கும், அட்டை பெட்டிக்கு மேலே. மேலே அட்டை பெட்டிக்கு மேலே கிடக்கு. ஆ ஒரு பேக்கு. ம் அதை ஓப்பன் பண்ணி பாரு, உள்ளே இருக்கு. அண்ணே ரைட்டில் ஏறினேன், ஒன்றா விடுவோம்ண்ணே. விலைக்கியா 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 இங்கிட்ட வாயா. ம் போகலாம் லைட்டாக. போட்டு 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 போட்டு. அப்படியே நிப்பாட்டினே அண்ணே. நிப்பாட்டலாமா? மெதுவாக நிப்பாட்டு. போட்டேன் போட்டேன். நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. அது எப்படி லைட்டாக பின்னாடி வர கடிச்சிடும். பாத்திர.
ஆ எப்போ வந்தீங்க?
ஆ போகலாம் போகலாம் போகலாம், அதில் போகலாம். பார்த்து பார்த்து இருந்துக்க கொஞ்சம். போகலாம், அப்படியே மெதுவாக இருங்க. ஆ அப்படியே மெதுவாக ஏறு அப்படியே.
மெதுவா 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 மெதுவா. மெதுவா மெதுவா. இல்லை இல்லை, வண்டியை ஓட்டக்கூடாது நடுவில். அவங்க தான் ஓடுவாங்கல்ல. ம் ஆ
போயிடுவா.
ஓரம் ஓரம் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
என்ன பஸ்ஸு போவாங்க.
ம் ஆ அப்படி நிப்பாட்டு, கொஞ்ச நேரம் நிப்பாட்டு நிப்பாட்டு. அப்படி இங்கிட்டு நிப்பாட்டு. வண்டி அவங்க போனேன் உள்ள உள்ள வண்டி ஓடிக்கிறீங்க. அப்படின்னு அப்படின்னு நிப்பாட்டு, இங்கே நிப்பாட்டு, இங்கே நிப்பாட்டு. ஆ நீ திருப்பிக்க.
திருப்பிடுறேன்.
முன்னாடி அங்கே முன்னாடி போய் திருப்பிட்டு வா, அங்கே போய் திருப்பிட்டு வா. ஆ அப்படின்னு படிக்க.
முன்னாடி போயிடுவோம். ஃபர்ஸ்ட் போறவங்க தானே.
இந்தா இரு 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 ஒரு நிமிஷம். ஏய் கொடி எடுத்துக்கடா. போயிடலாம், நம்ம திரும்ப போயிடலாம். ஆ சரி போட்டோம், மெதுவாக போட்டோம். எடுங்க, மெதுவாடு மெதுவாடு, பார்த்து மெதுவா பா. இல்லை மெதுவாடு, போயிரு போயிரு போயிரு. ஏய் வண்டியா பாடுங்க. வண்டியா வண்டியை ஓட்டினா அவங்க எப்படி ஓடுவாங்க? போட்டோம் போட்டு, மெதுவா மெதுவா மெதுவா, அப்படியே மெதுவா பார்த்து ஏறினேன். ஏய் வண்டியை நிப்பாட்டுங்க.
மாடு அலைய.
ஆ எப்படி ஓடுவாங்க இவங்க அந்த வண்டியில்? ஏய் வண்டியை அப்புறம் நிப்பாட்டுங்கப்பா. வண்டியை உள்ள உள்ள ஓடுனா இவங்க ஓட எப்படி ஓடுவாங்க? ஏய் வண்டியை அப்புறம் நிப்பாட்டுங்க ஒழுங்கா ஓரமா. ஆ இப்படி வண்டி ஓட்டினா யாரும் எடுப்பா? அவங்க எப்படி ஓடுவாங்க? போட்டோம் போட்டு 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 போட்டு. ஆனா ஏய் வண்டி வந்துச்சா, ஓரம் கொஞ்சம், ஓரம் வந்துச்சா. அண்ணே வண்டி இங்கிட்ட ஓரம் ஓட்டுறேன், முன்னாடி முன்னாடி ஓட்டுறேன், ஓரமா வயல வந்து ஓரம் ஓட்டுறேன் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்புறம் அவன் ஆறு ரோட்டில் ஓட்டிக்கிட்டு என்ன எப்படி போறாங்க? யார் ஃபஸ்ட்டு? ஆ அதான் போ, நீ ஓட்டு, முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, ஓட்டிடுறேன். தனியாக போனேன். ஏ விளையா விளையா. ம் ம்
மெதுவாக ஓடலாம். யாரையும் தள்ளி விட்டுற வேண்டாம்.
ரைட்டில் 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 ரைட்டில்.
எல்லாருக்கும் தண்ணி கிடைக்கும். அதனால எல்லாருக்கும் சிறப்பு பரிசு உண்டு. மெதுவாகவே ஓடலாம்.
நம்ம இங்கே விட்டு திரும்ப வேணா நீ அப்படியே இது பண்ணிக்க.
அவசரப்பட்டு யாரையும் தள்ளி விட்டுறாதீங்க. தண்ணி இடையில கிடைக்கும். வாட்டர் வேணும்னா கொஞ்சமா குடிச்சுங்க.
ஆ அப்படியே லைனை தாண்டி திருப்பிக்க, திருப்பு திருப்பு இப்படி இப்படி
ஓடும் போது நிறைய குடிச்சிடக்கூடாது. முதல் பரிசு வந்துவிட்டார் மாணவர்கள்.
ஓடு ஓடு, லைட்டாக ஓடு, லைட்டாக ஓட்டுனேன், ஓட்டு, லைட்டாக ஓடு, லைட்டாக ஓடு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது, மூன்றாவது யார் வராங்கன்னு பார்ப்போம்.
மெதா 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 மெதா. போ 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 போ, லைட்டாக போ, லைட்டாக போ.
அடிச்சாங்க. Very good, very good.
ஆ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
வாழ்த்துக்கள். மற்றவர்கள் மெதுவாக வரலாம். மெதுவாக வாங்க, அவசரம் இல்லை. பினிஷ் பண்ணியாச்சு. பினிஷ் பண்ணாலே பெரிய ஒரு விஷயம். மாரத்தான் ஓடி முடித்து விட்டாலே அது பெரிய விஷயம். வாழ்த்துக்கள்.
அடுத்தது சிறுமிகளுக்கான மாரத்தான் ஓட்ட பந்தயம். தயாராக நில்லுங்க, யாரும் வெளியில போயிடாதீங்க, கரெக்டா ரெடியா நில்லுங்க. அடுத்து உங்களுக்கானது, தயாராக நில்லுங்கள்.
இவங்களெல்லாம் எல்லாத்தையுமே உள்ள உட்கார சொல்லுங்க. அண்ணே, இந்த வின்னர்ஸ் எல்லாம் உள்ள கூட்டிட்டு போயிருங்க.
சார் கொஞ்சம் வரல.
இந்த மாரத்தான் ஓடக்கூடிய சிறுமிகள் கவனத்திற்கு, யாரையும் தள்ளி விட்டு ஓட வேண்டாம், மெதுவாக ஓட வேண்டும். வரும்போது ஸ்பீடு வரலாம். ஒரு அரை கிலோமீட்டர் போன பிற்பாடு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முந்தி லாஸ்ட்ல வரும்போது நல்லா ஃபைனலாக உங்களுடைய எஃபிஷியன்ஸை காமிங்க. உங்களுடைய டோக்கனை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க செஸ்ட் பேட்ச் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த டோக்கனை எக்காரணத்துக்கு கொண்டு கீழே விட்டுறாதீங்க.
ஆ
அது இருந்தால் தான் உங்களை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்.
முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு. நீங்கள் கேளு, அடி அவனுக்கு,
மெதுவாகவே ஓடணும். தண்ணி வந்து கொடுப்பாங்க, வாட்டர் பாட்டில் வந்து போகிற வழியிலே நீங்கள் வாங்கிக்கலாம்.
அடி அவனுக்கு.
அந்த ஓடி வரும் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Dear parents.
அதாவது.